வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா, விநாயக பெருமானுக்கு உகந்த திதியாக கருதப்படுவது அப்படின்னா அது சதுர்த்தி திதி. அதிலும் தேய்பிறையில வரக்கூடிய சதுர்த்தியை தான் நம்ம சங்கடஹர சதுர்த்தி அப்படின்னு சொல்வோம். அன்றைய தினத்துல விரதம் இருந்து வழிபாடு செய்பவங்களுக்கு அவர்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய சங்கடங்கள் அனைத்தும் தீரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனாலதான் பலரும் இந்த வழிபாட்டை தொடர்ச்சியாக மேற்கொண்டு வராங்கங்க. அப்படிப்பட்ட சங்கடஹர சதுர்த்தி பங்குனி மாதத்தோட மூன்றாவது நாள் மார்ச் மாதத்தின் பதினேழாம் நாள் மாலை ஆறு முப்பத்தெட்டு மணிக்கு தொடங்குதுங்க. அதாவது நாளைய தினம் மாலை ஆறு முப்பத்தி எட்டு மணிக்கு மேல தொடங்கி மறுநாள், அதாவது செவ்வாய்க்கிழமை மார்ச் மாதம் பதினெட்டாம் தேதி இரவு எட்டு மூன்று மணி வரைக்கும் இருக்கு. முழுமையாக விரதம் இருந்து வழிபாடு செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்க செவ்வாய்க்கிழமை முழுவதும் விரதம் இருந்து வழிபாடு செய்யலாம். விரதம் இருந்து சந்திர தரிசனம் செய்ய வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க திங்கட்கிழமை சந்திர தரிசனம் செய்யலாம். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த நாள்ல விநாயக பெருமானை எந்த முறையில வழிபட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு பணம் தொடர்பான சங்கடங்கள் அனைத்தும் தீரும் அப்படின்னு பார்க்க போறோம். அதாவது பணம் நம்மளுக்கு நிறைய தேவைப்படும் இல்லையா? பணம் இல்லாம நம்மளால எந்த ஒரு காரியங்களையும் செய்ய முடியாது. அப்படிப்பட்ட பணத்தை நம்ம பல வழிகள்ல வர வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரத்தை இந்த சங்கடஹர சதுர்த்தியில செய்தோம் அப்படின்னா நம்மளுக்கு பணங்கள் வர தொடங்கும். பல வழிகள்ல நம்மளுக்கு தடையாக நின்று கொண்டு இருந்த பணங்கள் வர தொடங்கும். அது மட்டும் இல்லாம கடன் சுமை இருக்கு அப்படின்றவங்க நான் சொல்லக்கூடிய அடுத்த பரிகாரங்களை செய்யுங்க. இந்த பரிகாரம் கடன் சுமை இருக்கிறவங்களுக்கு. வாழ்வில் இருக்கும் சங்கடங்கள் அனைத்தும் தேய்பிறை நிலவு போல ஒவ்வொரு நாளும் படிப்படியாக குறைந்து ஒரு காலகட்டத்துல காணாமல் போக வேண்டும் அப்படின்னா சங்கடஹர சதுர்த்தி அன்று விநாயகரை வழிபாடு செய்து நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரங்களையும் செய்யுங்க. அந்த வகையில இந்த பங்குனி மாதம் சங்கடஹர சதுர்த்தியானது நாளைய தினம் வருதுங்க. அதாவது திங்கட்கிழமை அப்படின்றது விநாயகர் பெருமானுக்கு உகந்த நாள். அந்த திங்கட்கிழமையில சங்கடஹர சதுர்த்தி வந்திருப்பது அப்படின்றது இரட்டிப்பு சிறப்பு. இந்த நாள்ல விநாயகர் பெருமானை வழிபாடு செய்ய கடன் அப்படின்னா கூடிய சுமை பாரம் நம்மை விட்டு விலகுங்க. வாழ்க்கையில நம்ம தொடர்ந்து வரக்கூடிய கஷ்டம் எனும் சுமை விலகுங்க. அதற்கு நம்ம செய்ய வேண்டிய ஒரு பரிகாரம் எளிமையான பரிகாரம், அதையும் பார்த்துடலாம். வீடியோக்குள்ள போய் இந்த இரண்டு பரிகாரம் எந்த முறையில செய்யணும் அப்படின்றத வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ள போய் பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தாலோ இல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கறதா இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டன் வரும், அதை நீங்க பிரஸ் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம்.
கடன் சுமையை தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம் செய்ய போறோங்க. அதற்கு நம்மளுக்கு முக்கியமா தேவைப்படக்கூடிய ஒரு பொருள் அப்படின்னா அருகம்புல். பூஜை அறையில விநாயகர் பெருமானுக்கு பூக்களால அலங்காரம் நாளைய தினத்துல செய்து விளக்கேற்றி வச்சிடுங்க. அருகம்புல்லை ஒவ்வொன்றாக எடுத்து விநாயகருக்கு போட்டு அர்ச்சனை செய்யுங்க. விநாயகரோட போற்றிகள் தெரிந்தது அப்படின்னா போற்றிகளை சொல்லி அர்ச்சனை செய்யுங்க. இல்ல அவரோட மந்திரங்கள் தெரியும் அப்படின்னா அந்த மந்திரங்களை ஒவ்வொரு முறையாக சொல்லி அந்த அருகம்புல்லையும் எடுத்து போடுவது அப்படின்றது ரொம்பவே நல்லது. ஒவ்வொரு முறைக்கும் அந்த மந்திரங்களையும் உச்சரிங்க. இப்படியே நூத்தி எட்டு முறை இந்த மந்திரங்களை சொல்லுவது அப்படின்றது ரொம்பவே நல்லதுங்க. கடனை போக்க இந்த மந்திரத்தை சொல்லுங்க. இந்த மந்திரம் அப்படின்றது கடனை போக்கக்கூடிய ஒரு அற்புதமான மந்திரங்க. நூத்தி எட்டு முறை இந்த மந்திரத்தை சொல்லி நீங்க அருகம்புல் அர்ச்சனை செய்வது அப்படின்றது ரொம்பவே நல்லது. அந்த மந்திரம் என்ன அப்படின்னா, அந்த விநாயகர் மந்திரம் என்ன அப்படின்னா, ஓம் கம் லம்போதராய ஹும் பட் ஸ்வாஹா. ஓம் கம் லம்போதராய ஹும் பட் ஸ்வாஹா. இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொல்லுவது அப்படின்றத செய்திடுங்க. இந்த மந்திரத்தை சொல்லி நாளைய தினம் விநாயகரை எவர் ஒருவர் வழிபாடு செய்கிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய கடன் அப்படின்ற கஷ்டம் தீருங்க. கடன் சுமை மட்டும் இல்லாத உங்களுடைய வாழ்க்கையில பாரமாக இருக்கக்கூடிய எந்த கஷ்டமாக இருந்தாலும் அது விலகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால இந்த மந்திரத்தை கட்டாயம் எந்த ஒரு கஷ்டம் இருந்தாலும் உங்களோட பாரத்தை இறக்கி வைக்கிறதுக்கு இந்த மந்திரத்தை சொல்லி இந்த வழிபாடை செய்யுங்க. நாளை காலை இந்த வழிபாட்டை செய்துட்டு நீங்க உங்களோட வேலைக்கு போறீங்க அப்படின்னாலும் தவறு கிடையாது. முடிந்தவங்க மாலை நேரத்துல இந்த வழிபாடை செய்யுங்க, ரொம்பவே நல்லதுங்க. இந்த வழிபாட்டை நீங்க வீட்டுல செய்து முடிச்சுட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய விநாயகர் கோயிலுக்கு நாளைய தினம் சென்று கட்டாயம் ஒரே ஒரு சிதறு தேங்காயை உடைச்சிடுங்க. உங்களுடைய கஷ்டம் எல்லாம் அந்த சிதறு தேங்காய் உடைவது போல சிதறி காணாமல் போகுங்க. அதனால நாளைய தினத்துல நான் சொல்லியிருந்த இந்த ஒரு மந்திரத்தை சொல்லி இந்த வழிபாடை மேற்கொள்ளுங்க. உங்களுடைய கஷ்டங்கள் காணாமல் போகுங்க. கூடவே பண வரவுக்கான ஒரு அற்புதமான பரிகாரம் பார்க்க போறோம். ரொம்பவுமே எளிமையான பரிகாரம். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வைத்தே செய்யக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரங்க. அந்த பரிகாரம் என்ன அப்படின்னா, நமக்கு ஏற்படக்கூடிய பலவிதமான கஷ்டங்களுக்கு காரணமா இருக்கிறது அப்படின்னா பண கஷ்டம் தாங்க. இந்த பண கஷ்டம் அப்படின்றது நம்மளுடைய தேவைக்கேற்றது மாதிரி இல்லாததுனால தான் நம்ம கஷ்டப்படுறோம். அது மட்டும் இல்லாம நம்மளுடைய தேவையை பூர்த்தி செய்யும் அளவிற்கு வருமானம் இல்லை என்றாலும் நம்ம கஷ்டப்படுறோம். இதுல எது இருந்தாலும் அந்த கஷ்டத்தை நீக்க நமக்கு போதுமான அளவு பண வரவு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் வந்து சேர்வதற்கு இந்த பங்குனி மாதத்துல வரக்கூடிய சங்கடஹர சதுர்த்தியை நம்ம பயன்படுத்திக்கணுங்க. மார்ச் மாதம் பதினேழாம் தேதி பிரம்ம முகூர்த்த நேரத்துல எழுந்து நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செய்யுங்க. காலையிலேயே, அதாவது பிரம்ம முகூர்த்த நேரத்திலேயே எழுந்து குளித்து முடித்ததுக்கு அப்புறம் வீட்டுல இருக்கக்கூடிய பூஜை அறையில விநாயகர் படத்திற்கு முன்பாக ஒரு தீபத்தை ஏத்தி வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு கிண்ணம் எடுத்துக்கோங்க. அதுல பச்சரிசியும் நாட்டு சர்க்கரையும் கலந்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
அப்படி கலந்து கொண்ட அந்த அரிசியும் நாட்டு சர்க்கரையும் உங்களோட வலது கையில எடுத்துக்கோங்க. அதாவது ரைட் ஹேண்ட்ல எடுத்து வச்சுக்கிட்டு உங்க நெஞ்சுக்கு அருகில கொண்டு வந்து விநாயக பெருமானின் மூல மந்திரமான இந்த மந்திரத்தை சொல்லுங்க. ஓம் கம் கணபதியே நமக அப்படின்ற மந்திரத்தை இருபத்தேழு முறை உச்சரிங்க. அதுக்கப்புறம் உங்க கையில வச்சிருந்த அந்த பச்சரிசியை அருகில் இருக்கக்கூடிய எறும்பு புற்றுல போட்டுருங்க. உங்க வீட்டுக்கு பக்கத்துல எறும்பு புற்று இல்லையே அப்படின்றவங்க அரச மரத்துக்கு அடியில கொண்டு போய் சேர்த்துடுங்க. இப்படி செய்துவிட்டு அன்றைய தினம் காலையும் மதிய நேரத்திலும் எந்த ஒரு உணவும் எடுக்காம விநாயக பெருமானோட மூல மந்திரத்தை மட்டும் உச்சரித்து கொண்டே இருங்க. மாலை ஆறு முப்பது மணிக்கு மேல வீட்டுல விநாயகர் பெருமானோட சிலை இருந்தது அப்படின்னா அந்த சிலைக்கு அபிஷேகம் செய்து வழிபாடு செய்யுங்க. அந்த அபிஷேகம் அனைத்தையும் செய்து முடிச்சதுக்கு அப்புறம் விநாயகர் பெருமானோட மூல மந்திரம் சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த மூல மந்திரத்தை திரும்பவும் இருபத்தி ஏழு முறை உச்சரிங்க. அதுக்கப்புறம் விநாயகரோட அகவல் முழுமையாக பாராயணம் செய்ய முடிஞ்சுது அப்படின்னா அதையும் பாராயணம் செய்வது அப்படின்றது நல்லதுங்க. கடைசியா ஓம் கண் கணபதியே சரணம், ஓம் சக்தி கணபதியே சரணம், ஓம் சக்தி கணபதியே நன்றி அப்படின்ற மந்திரத்தை மூன்று முறை சொல்லி வழிபாடை முடிச்சுக்கோங்க. இப்படி இதெல்லாம் சொல்லி நீங்க முடிச்சதுக்கு அப்புறம் உங்களுடைய விரதத்தை நீங்க பூர்த்தி செய்து கொள்ளலாங்க. அதுக்கப்புறம் இந்த ஒரு பரிகாரத்தை கட்டாயம் செய்வது அப்படின்றது பணவரவை அதிகரிக்குங்க. இந்த பூஜையெல்லாம் செய்து முடிச்சதுக்கு அப்புறம் இரவு தூங்க செல்வதற்கு முன்பாக ஒரு பச்சை நிற பேனா எடுத்துக்கோங்க. உங்களுடைய இடது கையில நான் சொல்லக்கூடிய எண்ணை எழுதுங்க. இரண்டு ஆறு மூன்று ஒன்பது அப்படின்ற எண்ணை எழுதுங்க. அதுக்கப்புறம் விநாயகர் பெருமானை முழு மனதோட நினைத்து கொண்டு படுத்து உறங்குவது அப்படின்றத செய்திடுங்க. மறுநாள் காலையில எழுந்து குளிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் வீட்டு பூஜை அறையில தீபம் ஏற்றி வைத்து அங்க அமர்ந்து ஒரு வெள்ளை நிற பேப்பர்ல பச்சை நிற பேனாவை எடுத்துக்கொண்டு நான் சொன்ன அந்த நம்பரை இருபத்தி ஏழு முறை எழுதுங்க. அதாவது அந்த நம்பரை நான் திரும்பவும் சொல்றேங்க, இரண்டு ஆறு மூன்று ஒன்பது, இரண்டாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஒன்பது அப்படின்ற எண்ணை இருபத்தி ஏழு முறை எழுதணும். இப்படி எழுதி முடிச்சதுக்கு அப்புறம் பணம் தொடர்பான கஷ்டங்கள் அனைத்தும் தீர வேண்டும் அப்படின்னு விநாயகர் பெருமானை வேண்டிக் கொள்ளணும். யாரு இந்த முறையில நீங்க வழிபாடு நாளைய தினத்துல செய்றீங்களோ அவங்களுக்கு கட்டாயம் பண கஷ்டம் அப்படின்றது நீங்குங்க. திடீர் பணவரவு அப்படின்றது ஏற்படும். நீண்ட நாட்களாக வராத பணமும் வந்து சேருங்க. நம்பிக்கையோட நான் சொல்லியிருந்த இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது கட்டாயம் நடக்கும். இரவு நேரத்தை கணக்கு வைத்து பார்க்கும் பொழுது திங்கட்கிழமை வருகின்ற சங்கடஹர சதுர்த்தியை தான் நம்ம முழுமையாக பயன்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அதனால இந்த வழிபாட்டை செய்யும் பொழுது கண்டிப்பான முறையில விநாயக பெருமானோட அருளால நம்மளுடைய பண கஷ்டங்கள் அனைத்தும் தீருங்க. அதனால நாளைய தினத்தை மறக்காம பயன்படுத்திக்கோங்க. இந்த பரிகாரத்தை செய்யறவங்க நாளைய தினம் இரவு செய்வது அப்படின்றத செய்திடுங்க. இரவு செய்யக்கூடிய பரிகாரத்தை. அதற்கு மறுநாள் வழிபாடு முழுவதும் செய்ய போறீங்க. விரதம் இருந்து வழிபாடு செய்யறவங்க செவ்வாய்க்கிழமையில விரதம் இருந்து நான் சொல்லியிருந்த அந்த வழிபாடையும் மந்திரங்களையும் சொல்லி விரதத்தை கடைபிடிக்கலாம். இரவு செய்யக்கூடிய அந்த எழுத்தை எழுதுவது அப்படின்றத மட்டும் நீங்க நாளைய தினம் இரவுல செய்வது அப்படின்றத செய்துட்டு உறங்க செல்வது அப்படின்றத செய்துடுங்க. யாரெல்லாம் இந்த பரிகாரத்தை செய்ய போறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க. உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.